Hello friends, Pandian Store serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம கோமதி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்பத்தாவோட பிறந்த நாளுக்காக எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. பாண்டியன் இருந்துட்டு கோமதி குழலி வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் குழலிக்கு ஃபோன் பண்ணிருக்கீங்க, அவ வந்துட்டு இருக்காளாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கர சந்தோஷமா ரெடி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் பிறந்த நாள் விழாக்கும் போயிடுறாங்க. போயிட்டு உடனே அங்க இருக்க அப்பத்தாவை கிட்ட போயிட்டு பயங்கர சந்தோஷத்தோட கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம ஆஹ் கதிரும் ராஜியும், அதாவது தாத்தாவும் அப்பத்தாவும் இருக்கிற போட்டோவை எடுத்துட்டு போயிட்டு பாட்டிக்கு கொடுக்கவும் பாட்டி பயங்கர சந்தோஷம். இப்படி ஒரு கிஃப்டை எனக்கு கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சரவணன் சரவணனும் மயிலும் அதாவது மீனாவும் ஒரு கிஃப்டை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் ஒவ்வொருத்தரா வந்து கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம பழனிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. தன்னோட பெத்த அம்மாக்கு ஒரு கிஃப்ட் வாங்க கூட தகுதி இல்லாதவன் ஆயிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சரவணன், கதிர், ஆஹ் அதாவது செந்தில் இவங்க மூணு பேருமே சேர்ந்து ஆஹ் ஒரு கிஃப்டை கொடுக்குறாங்க போயிட்டு. அதாவது பழனி கிட்ட. பழனி வந்துட்டு இதெல்லாம் என்ன மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க மாமா, இது அம்மாக்காக நீங்க வாங்கின கிஃப்ட் அப்படின்றாங்க. இல்லையடா நான் எதுவும் வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருங்க மாமா, அம்மாக்காக நீங்க கொடுக்கறன்றதுக்காக நாங்க மூணு பேரும் சேர்ந்து வாங்கின கிஃப்ட் மாமா, நீ எடுத்துட்டு போய் கொடு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது பழனி வந்துட்டு இந்த கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு அப்பத்தா கிட்ட கொடுக்கவும் அப்பத்தா பயங்கர ஷாக்கு. ஆஹ் பழனி நீ நீயும் ஏன்டா எனக்கு கிஃப்ட் கொடுக்குற, இவங்க எல்லாருமே கிஃப்ட் கொடுத்து கொடுத்து அதை வாங்கி வச்சு வச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனா இதெல்லாம் நினைச்சா எனக்கு ஒரு பக்கம் கஷ்டமாவும் இருக்குதுடா. இது இந்த சந்தோஷம் எல்லாம் ஒரே ஒரு நாளைக்கு தானே, இது ஆஹ் அதாவது இது எப்பவுமே தொடராது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு பேசுறாங்க. இங்க பாரப்பத்தா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டல, அந்த சந்தோஷத்தை அனுபவையே, இது ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும்னு நினைச்சு இந்த ஒரு நாளையும் ஆஹ் வீணாக்கிடாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பத்தா இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம முத்துவேல் இருந்துட்டு பயங்கர சந்தோஷம். ஆஹ் தன்னோட அம்மா வந்து அம்மா வந்துட்டு இது இவ்வளவு சந்தோஷமா என்னைக்குமே பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மாரியும் வடிவும் என்னத்த ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாடி, இன்னைக்கு மாதிரி நான் என்னைக்குமே சந்தோஷமா இருந்ததே இல்லடி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆமா குழலி இருந்துட்டு ஆஹ் வராங்க அப்பத்தா கிட்ட வந்து, என்ன அப்பத்தா ஆஹ் ரொம்ப அழகா இருக்கீங்க, எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள், ஆஹ் உன்னோட வயசுல நாங்கெல்லாம் உயிரோட இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களே தெரிய தெரியல அப்பத்தா, ஆனா உன்ன மாதிரியெல்லாம் எங்களால இருக்க முடியாது அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு, இங்க பாருடி, நீ நூறு வருஷம் வரைக்கும் நல்லா இருப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் குழலிய வாழ்த்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயிலு ஆஹ் அதாவது ராஜி அதுக்கப்புறம் மீனா இவங்க எல்லாருமே அப்பத்தா கிட்ட பேசுறதுக்காக வராங்க. நம்ம குழலி இருந்துட்டு மயிலவே பார்த்துட்டே உத்து பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில இருந்துட்டு போட்டிருக்க நகையெல்லாம் கொஞ்சம் கருத்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அவங்களுக்கு. என்ன இவன் நகையெல்லாம் கருத்து இருக்கு, இவனா கரைங்க கவரிங்க போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம க அந்த மயில் இருந்துட்டு என்ன ஆஹ் என்ன அண்ணியாரே என்னவே பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஒண்ணும் இல்லை, ஆஹ் உங்க உங்ககிட்ட நான் அப்புறமா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்காங்க. அதுக்கப்புறம் குழலி இருந்துட்டு போயிட்டு கோமதி கிட்ட, அம்மா ஆஹ் நீங்க மயில நகையெல்லாம் கொஞ்சம் கவனிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எதுக்காகடி கேக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லம்மா மயில நகையெல்லாம் கொஞ்சம் கருத்த மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது, அது என்ன கவரிங்கா, கவரிங்கா இருந்தா தானே அப்படி கருக்க கருத்து போகும், இப்போ அவங்க போட்டிருக்கிறதெல்லாம் கவரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன, இல்லடி எனக்கு தெரியல அது என்னன்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. இங்க பாருமா, அப்படி அந்த நகையெல்லாம் கவரிங்கா மட்டும் இருந்துச்சு அவ என்கிட்ட செத்தாமா அப்படின்றாங்க. இங்க பாருடி கொஞ்ச நேரம் அமைதியா இரு, ஆஹ் அப்பத்தாவோட பிறந்த நாளுக்காக வந்திருக்கோம், ஆஹ் எந்த பிரச்சனையும் பண்ணிடாதடி அப்படின்றாங்க. இங்க பாருமா, நான் எந்த பிரச்சனையும் பண்ணல மாட்டேன், ஆனா ஆஹ் அந்த நகை மட்டும் கவரிங்கா இருந்துச்சுன்னா கண்டிப்பா உன்னோட மருமகளை நான் சும்மாவே விட மாட்டேமா, அப்புறமா என் மருமகளை இந்த இதை கேட்டுட்டேன் அதை கேட்டுட்டேன்னு என்கிட்ட வந்து எதுவுமே பேசக்கூடாது நீ, சரியா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஏ குழலி கொஞ்ச நேரம் அமைதியா இருடி, இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடிட்டோம், நம்ம வீட்டுல போயிட்டு பேசிக்கலாம். என்னம்மா வீட்டுல பேசுறது, இங்க பேசினா என்னம்மா, ஏ கொஞ்ச நேரம் அமைதியா இருடி, அப்பத்தாவோட பிறந்த நாளுக்கு தானே வந்திருக்கோம், அவங்க இன்னைக்கு ஒரு நாளாச்சும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாங்கடி, அவங்க சந்தோஷத்தை கெடுத்துறாத, கொஞ்ச நேரம் அமைதியா இரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் குழலி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம குழலியால அமைதியாவே இருக்க முடியல, போயிட்டு சரவணன் கிட்ட பேசுறாங்க. என்ன சரவணா, ஆஹ் என்ன உன்னோட பொண்டாட்டி போட்டுட்டு இருக்க நகையெல்லாம் கொஞ்சம் கருத்து போன மாதிரி இருக்கு, அதெல்லாம் கவரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இங்க பாருங்கக்கா, எனக்கு அதை பத்தியெல்லாம் எதுவும் தெரியாதுக்கா அப்படின்றாங்க. ஆஹ் இங்க பாருடா சரவணா, ஆஹ் இப்ப மட்டும் அவங்க பொ உன் பொண்டாட்டி போட்டிருக்க நகை ஆஹ் நகை மட்டும் அது கவரிங்கன்னு மட்டும் தெரிஞ்சிச்சு, ஆஹ் அவ்வளவுதான், உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கவரிங் இந்த நகையெல்லாம் கவரிங்கன்னு தான் தெரிஞ்ச உடனே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஆஹ் அதாவது நம்ம குழலிக்கு அந்த நகை கவரிங்கா இல்ல தங்கமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியற வரைக்கும் அவங்க அமைதியாவே இருக்க மாட்டாங்க போல, அவ்வளவு டென்ஷனா இருக்காங்க. அதுக்கப்புறம் குழலி இருந்துட்டு போயிட்டு மயில் கிட்ட, மயிலு உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசணும் மயிலு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு ஆஹ் என்ன நீ என்ன பேசணும், ஆஹ் இல்ல ஆஹ் நான் உங்க உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் மயில இருந்துட்டு தனியா கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு ஆஹ் இங்க பாரு மயிலு, நீ போட்டிருக்க நகையெல்லாம் கவரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம ஆஹ் மயில இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, ஆஹ் எதுக்காக அண்ணி இப்படி திடீர்னு கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஏ இல்ல இல்ல மயிலு, ஆஹ் நீ போட்டிருக்கிறதெல்லாம் கவரிங் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது, ஏன்னா கொஞ்சம் கருத்த மாதிரியே இருக்குது, என்ன கவரிங்கா போட்டுட்டு எங்களை எல்லாரையும் ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அண்ணி, ஆஹ் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சரி சரி இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடிட்டோம், அது கவரிங்கா இல்ல தங்கமான்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிக்கிறேன். நீ இந்த நகையெல்லாம் கழட்டி கொடுன்னா நான் கடையில போயிட்டு இது கவரிங்கா இல்லை இது கவரிங்கா இல்லை இந்த தங்கமான்னு சொல்லிட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழலி இருந்துட்டு அதாவது மயிலுக்கிட்ட சொல்றாங்க. மயில் இருந்துட்டு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த ஃபங்க்ஷனுக்கு அதாவது மயிலோட அப்பா அம்மாவும் வந்திருக்காங்க. மயில் இருந்துட்டு போயிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட, இங்க பாருங்கம்மா, என்னோட அண்ணி வந்து இந்த நகையெல்லாம் கவரிங்கான்னு எனக்கு என்கிட்ட கேட்டாங்கம்மா, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, இதெல்லாம் தங்கம் தான் சொல்லி வச்சிருக்கேன், அவங்களுக்கு இந்த கவரிங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சுமா, அதனாலதான் இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச அப்புறம் இந்த நகையெல்லாம் என்கிட்ட கழட்டி கொடு, நான் போயிட்டு தங்கமா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்கம்மா. இதெல்லாம் கேட்டால் எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுமா, கண்டிப்பா அவங்க இதெல்லாம் கவரிங் நகைன்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நான் என்னம்மா பண்றது, இப்பவே என் பேச்சை எதுவுமே அவங்க மாப்பிள்ளை கேட்க மாட்டேங்கிறாரு, இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சா கண்டிப்பா என்ன மதிக்கவே மாட்டாருமா, நீ எனக்கு பண்ணிருக்க எனக்கு அமைச்சு கொடுத்துருக்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாத்தியா, ஆஹ் நீ எனக்கு நியாயமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்திருந்தா பரவாயில்ல, நீ பொய் மேல பொய் சொல்லி என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கமா, இந்த கல்யாணம் எனக்கு நிலைக்குமா நிலைக்காதானே எனக்கு தெரியலமா, என்னோட வாழ்க்கை அவ்வளவுதான், இதோட போச்சு அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயிலோட அம்மா இருந்துட்டு, இங்க பாரு இங்க பாரு மயிலு, ஆஹ் இதெல்லாம் சமாளிச்சுக்கலாம், நீ பயப்படாத, உன் முகத்துல பயத்தை தெரிஞ்சு பயத்தை பயம் வந்து காட்டுனா கண்டிப்பா இது உண்மைதான் அவங்க நினைச்சுப்பாங்க, நீ கொஞ்ச நேரம் நார்மலா இரு அப்படின்னு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு மயில் அவங்க அம்மா கிட்ட தனியா நின்று பேசுறத பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இவரும் கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு, இவ போட்டிருக்கிற நகையெல்லாம் ஆஹ் கவரிங்கா தான் இருக்கும், அதனாலதான் போயிட்டு அவங்க அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கா. அவ முகத்துல இருக்கிற பதட்டத்தை பார்த்தாவே தெரியுது, ஒரு விஷயத்துல பொய் சொன்னா பரவாயில்ல, எல்லா விஷயத்துலயும் இவ பொய் சொல்லிட்டு தானே இருக்கா, கண்டிப்பா இது கவரிங் நகை நகையா தான் இருக்கும், ஆஹ் இவளை கண்டிப்பா நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு போயிட்டு அப்பதா கிட்ட, இங்க பாருங்கம்மா, நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா, நான் வந் நான் வந்தது நான் நான் வந்தாதான் இந்த அதாவது பிறந்த நாள் விழாவே கொண்டாடுறேன்னு சொன்னேன், இப்ப நான் வந்திருக்கேம்மா, நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, நீ வந்ததுனால இந்த பிறந்த நாள் விழாவே திருவிழா மாதிரி மாறிடுச்சுடி, இந்த மாதிரி ஒரு பிறந்த நாளை நான் என்னைக்குமே கொண்டாடுனதே இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்குதுடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு ஆஹ் உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு கோமதி, நீங்கெல்லாம் கொடுத்த கிஃப்டை விட நீங்க எல்லாருமே என் கூட இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ஆஹ் நீங்க எப்பவுமே இந்த மாதிரி இருக்க மாட்டீங்களே, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தானே இப்படி என் கூட இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஆஹ் நம்ம பாண்டியன் இருந்துட்டு அத்தை கிட்ட பேசுறதுக்காக வராங்க. இங்க பாருங்க அத்தை, ஆஹ் இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, நீங்க எல்லாருமே இந்த பிறந்த நாள் விழாக்கு விழால ஆஹ் கலந்துகிட்டதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா, நீங்க கூப்பிடாம வரமாட்டீங்களோன்னு நான் நினைச்சேன், ஆனா நீங்க எனக்காக வந்திருக்கீங்கன்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க எதை நினைச்சுமே கஷ்டப்படாதீங்க.
கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அது எங்களால தாங்க முடியாது. உங்க நல்ல மனசுக்கு எப்பவுமே நல்லதுதான் நடக்கும் அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க. என்ன கோமதியும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க. நீங்க நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் இந்த ஃபங்க்ஷன் முடிய போது முடிஞ்ச உடனேயே நம்ம அப்பத்தாக்கு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சக்திவேலு இருந்துட்டு என்னதான் ஆஹ் நீ நினைச்சதை தான் நடத்திக்கிட்டு இல்ல, எதுக்காக அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. டே இந்த சந்தோஷம் ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும்னு நினைச்சதை நினைச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. இப்போ எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து ஆஹ் இந்த பிறந்த நாள் விழாவை கொண்டாடுறத நினைச்சு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது. இது தினம் தினம் இருந்தா எப்படி இருக்கும் நம்ம வீடு. இங்க பாராத்தா ஒரு நாள் மட்டும்தான் சொல்லிட்டு இத எங்க கிட்ட கேட்ட, இப்போ தினமும் இதெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றத்தை ஆரம்பிக்கிற நீ. இங்க பாராத்தா நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தேன்னா கண்டிப்பா நான் அந்த வீட்லயே உன்னை எடுத்துட்டு போய் விட்டுட்டு வந்துருவேன். அப்புறமா உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடும். இங்க பாரு அப்பத்தா, எல்லாத்தையும் மனசுல வச்சு பேசு. உ- உனக்காக தானே இது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அமைதியா நின்றுட்டு இருக்கோம். அந்த பரதேச வீட்டுல இருந்து எல்லாருமே வந்து எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பார்த்தா என்னால சகிக்க முடியல. ஆனா உனக்காக தானே எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருந்தேன். இப்போ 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 என்னடானா இது இந்த ஒரு நாளைக்கு மட்டும் தானே நிலைக்கும் அப்படின்னு ஒரு ஒரு சீனை கிரியேட் பண்ற. நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க, எனக்கு ஒண்ணும் புரியல ஆத்தா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் முத்துவேலு இருந்துட்டு இங்க பாரு சக்தி, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அம்மா மனசுல இருக்கிறத தானே சொல்றாங்க. இப்போ அவங்க எல்லாரும் நம்ம கூட இருக்கணும்ல சொல்லல இல்ல. இங்க பாரு இங்க பாரு முத்து, கொஞ்ச நேரம் அமைதியா இரு அப்படின்றாங்க. நம்ம முத்து மனசுல இன்னைக்கு நடந்த விஷயத்தெல்லாம் எல்லாத்தையுமே யோசிச்சு பாக்குறாங்க. ஏன்னா அப்பத்தாவும் சரி, நம்ம முத்துவேலு மாறி அதாவது ஆஹ் அதாவது வடிவு இவங்க எல்லாருமே பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. ஆஹ் நம்ம இந்த சந்தோஷத்துல இவங்க எல்லாருமே ஆஹ் இந்த சந்தோஷம் நம்ம இத்தனை நாளா இழந்துட்டோமே நினைச்சு பயங்கரமா வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்துவேல் இருந்துட்டு ஆஹ் இந்த உறவு இப்படியே நீடிச்சா நல்லா இருக்கும்னு யோசிக்கிறாரு. ஆனா இந்த விஷயம் நடக்க கூடாதுன்னு நம்ம சக்திவேல் நினைச்சிட்டு இருக்காருங்க இல்லையா. நம்ம சக்திவேலை நினைச்சு கொஞ்சம் ஆஹ் பயப்படுறாரு. அதுக்கப்புறம் குமார் இருந்துட்டு அரசு கிட்ட பேசுறதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்றாரு. ஆனா அரசு இருந்துட்டு குமார் கிட்ட ஆஹ் பேசுறதுக்கு அதாவது பிடி கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. நம்ம குமார் இருந்துட்டு எவ்வளவோ முயற்சி பண்றாரு அரசு கிட்ட பேசுறதுக்கு. அதுக்கப்புறம் என்ன, ஒரு இடத்துல ஆஹ் நம்ம அரசு இருந்துட்டு தனியா நின்று போன் பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த சமயத்துல போயிட்டு நம்ம குமார் இருந்துட்டு அரசு கிட்ட போயிட்டு, இங்க பாரு அரசி, உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க யாரு என்கிட்ட பேசுறதுக்கு, ஆஹ் உங்ககிட்ட பேசணும்னாலாம் எனக்கு அவசியமே கிடையாது அப்படின்றாங்க. இங்க பாரு அரசி, நீ என்ன வேணாலும் பேசிக்கோ, ஆனா ஒரு நிமிஷம் மட்டும் என்ன பேசுறத மட்டும் கேளு அரசி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்க, நீங்க பேசுறத கேட்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்க யாரு ஃபர்ஸ்ட் என்கிட்ட பேசுறதுக்கு அப்படின்றாங்க. இங்க பாரு அரசி, உன்னை சந்தோஷமா வச்சுக்கணும்னு ஆசைப்படுற அரசி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, என்னோட அப்பா அம்மா
என் அண்ணனுங்க எல்லாருமே இருக்காங்க என்ன சந்தோஷமா பாத்துக்கிறதுக்கு. நீங்க யாருங்க என்ன சந்தோஷமா பாத்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு அரசி, நீ எதை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசுறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. நான் இப்ப செஞ்சதெல்லாம் தப்புதான், நான் இல்லைன்னு சொல்லல. அந்த தப்பை உணர்ந்து நான் உன்கிட்ட இப்ப பேசிட்டு இருக்கேன். நான் உன்னை பண்ண கொடுமைக்கெல்லாம் உன்னை ஆஹ் ராணி மாதிரி வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு நீ சம்மதிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அரசு இருந்துட்டு, இங்க பாருங்க, திரும்பவும் முடிஞ்சு போன விஷயத்த திரும்ப ஆரம்பிக்காதீங்க. ஆஹ் எங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப இப்படி ஒரு பிரச்சனைய ஸ்டார்ட் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்ல அரசி, சத்தியமா இல்ல. ஆஹ் அத்தையோட குடும்பத்துல இருக்கிறவங்களும் நம்மளோட குடும்பத்துல இருக்கிறவங்களும் இப்ப ஒண்ணு சேரணும் தானே மனசார நினைக்கிறேன். நீ இப்படி தப்பெல்லாம் என்ன புரிஞ்சுக்காத பிளீஸ் அரசி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க. இப்படி எல்லாம் பேசிட்டே இருந்தீங்கன்னா நான் கண்டிப்பா போயிட்டு எங்க அப்பா கிட்டே சொல்லிடுவேன் அப்படின்றாங்க. இங்க பாரு அரசி, போயிட்டு மாமா கிட்ட கூட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லு. எனக்கு ஆஹ் உன்னை ப சந்தோஷமா வச்சு பாத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனாலதான் இப்ப உங்க உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன் அரசி. உன்னை முழுசா நான் லவ் பண்றேன். இப்போ நீ இருந்த இடம், எங்க வீட்டுல இருந்த இடமெல்லாம், நீ இருந்த இடமெல்லாம் இப்போ நீ இருக்கிற மாதிரி இருக்குது. உன்னோட நினைப்பாதான், உன்னோட நினைப்பு மட்டும்தான் எனக்கு வந்துட்டே இருக்குது அரசி. பிளீஸ் அரசி, என்னோட மனசை புரிஞ்சுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசி என்னோட மனசை கெடுக்க பா கெடுக்க பாக்காதீங்க. நீங்க என்னதான் பேசினாலும் என் மனசு ஏமாறாது. ஆஹ் ஒரு ஒரு டைம் பட்டு அனுபவிச்சதே போதும், அது அதுவே எனக்கு ஆஹ் ஆயுசுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் அதாவது இதெல்லாம் கேட்ட நம்ம இதெல்லாம் கேட்ட நம்ம இங்க பாருங்க, திரும்ப திரும்ப என்கிட்ட இந்த மாதிரியெல்லாம் பேசிட்டே இருக்காதுங்க, எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும். எதுக்காக என்கிட்ட இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியவே மாட்டேங்குது. ஆஹ் என்னோட வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொன்னாதான் இப்படி என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி இருந்துட்டு குமார் கிட்ட சொல்லவும், குமார் இருந்துட்டு இங்க பாரு அரசி, உன்னை மனசார நான் விரும்புறேன், இப்போ உன்னை சந்தோஷமா வச்சு பாத்துக்கணும்னு நினைக்கிறேன், அது ஏன் உனக்கு புரியவே மாட்டேங்குது அரசி, பிளீஸ் அரசி என்னை புரிஞ்சுக்கோ அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கதிர் இருந்துட்டு குமார் குமார் இருந்துட்டு ஆஹ் அரசி கூட பேசுறத பாத்துடுறாங்க. பார்த்த உடனே பயங்கர கோவத்தோட போயிட்டு, இங்க பாருடா, எதுக்காக அரசி கூட பேசிட்டு இருக்க, இங்க பாருங்கண்ணே, நானும் ரொம்ப நேரமா இவர்கிட்ட சொல்லிட்டே இருக்கேன், என்கிட்ட இப்படி எல்லாம் பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு, ஆனா இவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு, எதுக்காக என்கிட்ட இப்படி பேசணும்னு எனக்கு தெரியவே இல்லைன்னு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசி இருந்துட்டு, சரிங்கண்ணே, இவர்கிட்ட எல்லாம் என்ன பேச்சு, நம்ம வா வாங்க போவோம். இங்க இங்க பாருங்க கதிர், நான் எவ்வளவோ மனசு மாறிட்டேன்னு உங்களுக்கே தெரியும். உங்க குடும்பமும் என்னோட குடும்பமும் ஒண்ணு சேரணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா இப்போ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆஹ் இப்போ அரசி என்னோட மனசுல முழுசா இருக்கா, அவளை ராணி மாதிரி வச்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆஹ் நீங்க எப்படி ராஜியை வச்சிருக்கீங்களோ அந்த மாதிரி நான் கதி அதாவது அரசியை வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்க உங்களை பார்த்து தான் நான் லவ் பண்ணவே கத்துக்கிட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிர் இருந்துட்டு எதுவுமே பேசாம ஆஹ் அரசி நம்ம போலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அரசியை கூப்பிட்டு கிளம்புறாங்க. அரசி இருந்துட்டு திரும்பி திரும்ப குமாரவே பாக்குறாங்க. நம்ம அரசி மனசுலயும் நம்ம இருப்போம், அவ அவதான் வெளியே சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு குமார் ஒரு பக்கம் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, பர்த்டே ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுக்கிட்டு ஆஹ் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு கிளம்புன உடனே நம்ம குழலி இருந்துட்டு ஆஹ் போயிட்டு கோமதி கிட்ட, இங்க பாருங்கம்மா, நான் ஆஹ் இது மயில் கிட்ட நகையெல்லாம் கேட்டிருக்கேன், அவ நகையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஆசாரி கிட்ட ஆஹ் அது ந- நகையா இல்ல கவரிங்கான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு குழலி, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், அமைதியாரு. இங்க பாருங்கம்மா, எது தேவையில்லாத விஷயம், இது தேவையில்லாத விஷயமா? அவ நகையெல்லாம் கொஞ்சம் கருத்த மாதிரி தெரியுது, அது நகை எப்படிம்மா கருக்கும், அதனாலதான் போயிட்டு அது ந- நகையா கவரிங்கான்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுட்டு வந்துருவோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மயிலுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஐயோ என்னோட நகையெல்லாம் இப்போ வாங்கலான்னு வராங்களே, கண்டிப்பா இந்த இந்த நகையெல்லாம் கவரிங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுமோ ஏதாகுமோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஆஹ் ஐயோ என்ன ஆகுமோ ஏதாகுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ஆஹ் சரவணன் இருந்துட்டு மயில்கிட்ட ஒழுங்கா பேசுறதில்ல, ஆஹ் எ- என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு குழப்பத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ம- குழலி இருந்துட்டு போயிட்டு ஆஹ் மயிலுக்கிட்ட, அதாவது மயிலுக்கிட்ட இங்க பாரு மயிலு, நகையெல்லாம் கழட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் மயிலோட அம்மா இருந்துட்டு ஆஹ் இங்க பாருமா, நீ எதுக்காக என்னோட பொண்ணு நகைய கேக்குற, ஆஹ் நீ பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாரு, ஆஹ் இ- இங்க பாரு குழலி, கொஞ்ச நேரம் அமைதியா இரு குழலி, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்லம்மா, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, ஆஹ் நீ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ இப்படி எல்லாம் பண்றதை ஃபர்ஸ்ட் நிறுத்து, உன்னாலதான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. இங்க பாருங்க, நீங்க கவரிங்க போட்டிருக்கீங்களா இல்ல ஆஹ் நகைய போட்டிருக்கீங்களான்னு எனக்கு எங்களுக்கு தெரியணும்ல, எனக்கு ஏதோ என்னமோ இதெல்லாம் கவரிங்கன் மாதிரி தான் எனக்கு தெரியுது, நீங்க எங்க கிட்ட எல்லாம் பொய் சொல்லி எங்களை ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு எனக்கு ந- தோணுது. அதுக்கப்புறம் சரவணன் இருந்துட்டு, அக்கா கரெக்டா சொன்னக்கா, கண்டிப்பா இவங்க நம்மளெல்லாம் ஏமாத்தி தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, நீ அஹ், நீ நீ கேட்கறதான் கரெக்டுக்கா, நீ என்னென்னலாம் கேட்கணும்னு தோணுதோ நீ எல்லாத்தையும் கேளுக்கா, கண்டிப்பா உனக்கு நான் சப்போர்ட்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம குழந்தை இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, சரவணனே என்னோட பக்கம் இருக்கான், அவனுக்கும் இந்த சந்தேகம் இருக்குது, அதனாலதான் இப்படி பேசுறான், இங்க பாருங்க, இங்க பாரு மயிலு, இந்த நகையெல்லாம் கழட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்ல நீ என்னோட நகையெல்லாம் என்னை எதுக்காக இப்படி எல்லாம் சந்தேகப்படுறீங்க, நான் அவ்வளோ ஏமாத்துக்காரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு, நீ ஏமாத்திக்காரியா இல்லையான்னு சொல்லிட்டு நாங்க முடிவு பண்ணிக்கிறோம், நீ நகையெல்லாம் கழட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம அதாவது ஆஹ் மயில் இருந்துட்டு வேற வழியே தெரியாம கழுத்துக்கு கழுத்துல இருக்கிறது காதுல இருக்கிறது எல்லாத்தையும் கழட்டி ஆஹ் அதாவது குழலி கிட்ட கொடுக்குறாங்க. குழலி இருந்துட்டு, சரவணா வாடா நம்ம ஆசிரியர் கிட்ட போயிட்டு வரலாம், இது ஹம், நான் அதாவது ஆஹ் தங்க நகையா கவரிங் நகையான்னு போயிட்டு கேட்டுட்டு வந்துருவோம் அப்படின்றாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. என்ன கோமதி இங்க நடக்குது, என்ன நடக்குதுன்னே எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜ் இருந்துட்டு போயிட்டு மீனா கிட்ட, இங்க பாருங்கக்கா என்ன நடக்குதுன்னே எனக்கு ஒண்ணும் புரியல, ஆஹ் அண்ணி சொல்றதெல்லாம் உண்மையா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அது தாண்டி எனக்கும் புரியல. ஆஹ் இரு ராஜிமா, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், ஆஹ் குழலி அண்ணி ஆசாரி கிட்ட போயிருக்காங்கல்ல, கண்டிப்பா சீக்கிரமா வந்துருவாங்க, என்ன விஷயம் ஏது விஷயம்னு அவங்க நம்ம கிட்ட விழா விலாவரியா சொல்லுவாங்க அப்படின்றாங்க. நம்ம கோமதி இருந்துட்டு பாண்டியன் கிட்ட, இங்க பாருங்க, குழலி கிட்ட காலையில இருந்து நான் சொல்லிட்டே தான் இருக்கேன். அவ நான் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறா. அவ என்னன்றானா, மயிலு போட்டுட்டு இருக்க நகையெல்லாம் கொஞ்சம் கருத்து இருக்கு, அது கவரிங் மாதிரியே தெரியுதுமா, நம்மளெல்லாம் நம்ப வச்சு ஏமாத்தி இப்போ கவரிங் நகையை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட காலையில இருந்து சொல்லிட்டே இருக்காங்க. அவ போயிட்டு ஆசிரியர் கிட்ட எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு நகையெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. ஆஹ் இவ மயிலும் அது தங்கதான் நகைதான் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறா. இவ இவளும் திரு திருன்னு முழிக்கிறத பார்த்தா எனக்கு அப்படிதாங்க தெரியுது, இவ ஒவ்வொரு விஷயத்திலும் இப்படிதான் பொய் சொல்லிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழலி, அதாவது குழலி கண்டுபிடிக்க போறா. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன, நம்ம குழலி இருந்துட்டு ஆசிரியர் கிட்ட போயிடுறாங்க. ஆசிரியர் கிட்ட போயிட்டு இது தங்க நகையா இல்ல கவரிங்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்சாகணும், இதை கொஞ்சம் செக் பண்ணி சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் கிட்ட கேட்கவும் ஆசிரியர் இருந்துட்டு கொடுங்கம்மா, எவ்வளவு நகை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, இந்த பையில ஒரு பத்து பதினஞ்சு சவரன் இருக்கும், எவ்வளவு சவரன் நல்லா தெரியல, இங்க இருக்கிற நகையெல்லாம் ஆஹ் எனக்கு கவரிங்கா இல்ல தங்கமான்னு தெரிஞ்சாகணும், இதை கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரிங்கம்மா, இது தங்கமா இல்ல கவரிங்கான்னு சொல்லிட்டு இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு தெரிஞ்சிடும், உங்க கண்ணு முன்னாடி நானே காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆசிரியர் இருந்துட்டு ஒவ்வொரு நகையா எடுத்து தேய்ச்சி பாக்குறாரு. தேய்ச்சி பார்த்துட்டு ஆஹ் அதாவது ஆசிரியர் முகத்துல ஒரு மாதிரி சேஞ்சஸான ஒரு ரியாக்ஷனுக்கு தெரியுது. தெரிஞ்ச உடனே குழலிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆசை அதாவது ஆசிரியர் இருந்துட்டு ஒவ்வொரு நகையை எடுத்து உரசி உரசி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அரசி இருந்துட்டு உம் அதாவது சரவணன் இருந்துட்டு என்னக்கா எதுவுமே சொல்லாம அமைதியா எல்லாத்தையுமே தேய்ச்சி தேய்ச்சி பார்த்துட்டு இருக்காரு, எந்த ஒரு பதிலுமே காணுங்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் இருடா, எல்லாம் தங்கமா தங்கமா தான் இருக்கும், அதனாலதான் அமைதியா இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆசிரியர் ஒவ்வொரு நகையை எல்லாத்தையும் ஆஹ் எடுத்து உரசி உரசி பார்த்துட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லா நகையுமே உரசி பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே நம்ம அரசி இருந்துட்டு குழலி இருந்துட்டு ஆசிரியர்கிட்ட, இங்க பாருங்க ஆசிரி, அந்த நகையெல்லாம் கவரிங்க இல்ல தங்கம்மா சொல்லுங்க சீக்கிரம், நீங்க உரசி பார்த்துட்டு அமைதியாவே இருக்கீங்களே, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, இந்த நகையெல்லாம் கவரிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம குழலிக்கு பயங்கரமான ஒரு ஷாக்கு. என்ன சொல்றீங்க சரி, இதெல்லாம் கவரிங்கா, இது ஒட்டுமொத்த நகையுமே கவரிங்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாங்க, இது எல்லாமே கவரிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம சரவணனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இங்க பா இங்க பாருடா, ஆஹ் உன்னோட பொண்டாட்டி எல்லாரையும் ஏமாத்தி எப்படி ஒரு வேலையை செஞ்சு வச்சிருக்கான்னு பாத்தியாடா அப்படின்றாங்க. இங்க பாருங்கக்கா, அவ இவ்வளோ ஒரு இவ்வளோ பெரிய ஃப்ராடா இருப்பான்னு எனக்கு தெரியாதுக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு இங்க பாருங்கக்கா, ஆஹ் வீட்லயே சொல்லாத விஷயத்தெல்லாம் ஆஹ் சொல் ஆஹ் சொல்ல முடியாத விஷயத்தெல்லாம் என்னோட மனசுல போட்டு அடக்கி வச்சிருக்காங்க, உங்களுக்கு என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சொல்லுடா சரவணா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கக்கா, அவ கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து இப்போ வரைக்குமே என்கிட்ட பொய்ய மேல மட்டும்தான் பொய்ய மட்டும்தான் என்கிட்ட சொல்லியிருக்கா. அது ஒவ்வொருத்தையா கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சதுல இருந்து என் மனசே தாங்கல, அவகிட்ட நான் பேசுறதும் கிடையாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் குழல் இருந்துட்டு, என்னடா சரவணா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலடா, எனக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு இங்க பாருக்கா, நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது அவ ஒரு டிகிரி முடிச்சிருக்கான்னு தானே சொன்னாங்க அப்படின்றாங்க. ஆஹ் ஆமா ஆமா ஆமாடா, அவ டிகிரி ஏதோ டீச்சருக்கு படிச்சிருக்க நல்லா சொன்னாலேடா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம குழலி சொல்லவும், இல்லக்கா அவ சொன்னது எல்லாமே பொய், அவ டுவெல்த்து தான்க்கா படிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் பயங்கரமான ஷாக்கு நம்ம குழலிக்கு. அதுக்கப்புறம் இருக்கா இதுக்கு மட்டும் ஷாக் ஆயிடாத, அவ கொஞ்ச நாளா வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தா இல்லையா, ஒரு ஆபீஸ்ல வேலை பாக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தால, அதுவும் பொய்க்கா. அவ ஹோட்டல் கடையில வேலை பார்த்துட்டு ஏன் நம்ம கிட்ட எல்லாம் ஆபீஸ்ல வேலை பாக்குறேன்னு பொய் சொல்லியிருக்கா. ஆஹ் இதெல்லாம் இதெல்லாம் பா தெரிஞ்சு ஆஹ் தெரிஞ்சது உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுக்கா. இதெல்லாம் தெரிஞ்சதுனாலதான் நான் அவளை போயிட்டு அவங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன், இனிமே எங்க வீட்டுக்கு வரவே வராதுன்னு. ஆஹ் அப்பா அம்மாக்கு இந்த விஷயம் யாருக்குமே தெரியாதுக்கா. விட்டுட்டு வந்துட்டு இந்த வீட்டுக்கு வரதுக்காக அவங்க அவங்க எல்லாரும் ஆஹ் என்கிட்ட என்ன பொய் சொன்னாங்கன்னு தெரியுமாக்கா உனக்கு? ஆஹ் மாசமாக்குறேன்னு சொல்லி ஆஹ் பொய் சொல்லி இந்த வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததும் வந்து நம்ம போயிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு வந்தபோது ஆஹ் மாசமாவே இல்லைன்னு சொல்லிட்டாங்கக்கா. அவ சொல்றது எல்லாமே பொய் தான்க்கா. அவ பொய் சொல்லி சொல்லி என்ன இந்த அளவுக்கு மாத்திட்டாக்கா. அவ கூட வாழ்றதுக்கே எனக்கு பிடிக்கல. அவ அவ கூட இருந்து என்னை எப்படியாவது பிரிச்சிருங்க அக்கா. அவளை பார்த்தாவே எனக்கு அருவெருப்பா இருக்குது. அவங்க அப்பா அம்மா அதுக்கு அவங்க அப்பா அம்மா தான்க்கா இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் நம்ம குழலி கிட்ட சொல்லிடுறாங்க. குழலி இருந்துட்டு, இங்க பாருடா சரவணா, உனக்கு அவ கூட வாழ்றதுக்கு விருப்பம் இல்லைல்ல, இங்க பாருடா தெளிவா ஒரு முடிவை எடு, இல்லைன்னா இந்த ஒரு முடிவை எடுத்துட்டோமே அப்படின்னு நினைச்சு நீ வருத்தப்படக்கூடாது அப்படின்னாங்க. இங்க பாருங்கக்கா, அவ கூட வாழ்றதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது. வீட்டுல எப்படி சொல்றதுன்னு ஆஹ் சொன்னா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே கஷ்டப்படுவாங்கன்றதுக்காக தான் இத்தனை நாளா நான் மூடி மனசுக்குள்ளேயே இந்த இத்தனை கஷ்டத்தையும் வச்சிருந்தேன். ஆனா இப்படி ஒரு விஷயத்த அவ பண்ணிருக்காளே, என்னை ஏமாத்தினது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ஏமாத்திருக்காளே, இனிமே அவ நம்ம நம்ம வீட்டுல இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவாக்கா, அவளை எப்படியாவது பேசி இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம குழல இருந்துட்டு, இங்க பாரு சரவணா, நீ எதை பத்தியுமே கவலைப்படாத, உனக்கு நான் சப்போர்ட்டா நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. பயங்கரமான கோவத்துல போறாங்க. அதுக்கப்புறம் அதாவது பாண்டியன், ஆஹ் நம்ம கதிர், மீனா, செந்தில், ஆஹ் மயிலு மயிலு ஒரு மாதிரி டென்ஷன்ல இருக்காங்க. மயிலோட அப்பா அம்மா ஆஹ் தங்கச்சின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கொள்ளை இருந்துட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே பயங்கர கோவத்தோட இருக்கிறத பார்த்த மயில இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அவ்வளவுதான், நம்ம இந்த வீட்டுல இன்னையோட இருக்கிறது லாஸ்ட் போல, கண்டிப்பா நம்மளை இந்த வீட்டை விட்டு துரைத்துருவாங்க அப்படின்னு நினை நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கொள்ளை இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்கம்மா, உன்னோட மருமக என்ன வேலை பண்ணி வச்சிருக்கான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன் என்னடி சொல்ற, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, என்னடி விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, இந்த நகையெல்லாம் கவரிங் நகை, இதெல்லாம் தங்கன்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாத்தி ஆஹ் இதெல்லாம் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்ம சரவணனை எவ்வளவு எல்லாம் பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க தெரியுமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் சொன்ன விஷயத்தெல்லாம் வீட்டுல எல்லா விஷயத்தையும் குழலியை போட்டு உடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பயங்கரமான ஒரு ஷாக்கு நம்ம சரவணன், அதாவது சரவணனிலிருந்து பாண்டியன், கதிர், நம்ம ஆஹ் குழலி, அதாவது எல்லாருமே பயங்கர ஷாக்கு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம மயில விஷயத்துல வீட்டுல இருக்கிற எல்லாரும் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம்.